சகுனம் சிறுகதை. என்னடா வெளியில புறப்பட்டு போன கையோடு திரும்பிட்ட, எதையாவது மறந்துட்டயா? ஈசிச்சேரில் சாய்ந்தவாறு கேள்வி கேட்ட அம்மாவை குறுகுறுவென்று பார்த்தான் ரகு. பார்வையில் அதீத அலட்சிய தோரணை காணப்பட்டது. கூடவே நம்முட்டு சிரிப்பு வேற. பதில் சொல்லாமல் அருகிலிருந்த தண்ணீர் பாட்டிலை எடுத்தவன் ஒரு மிடறு விழுங்கிவிட்டு மீண்டும் புறப்பட்டு செல்ல நிமிர்ந்து உட்கார்ந்தாள் அம்மா. ரகு, சகுனம் பார்ப்பதுதான் காரணம். ரகுவிற்கு சகுனம் பார்க்கின்ற அந்நாட்களில் அம்மா பரபரப்புடன் செயல்படுவாள். ஆனால் இதில் ரகுவிற்கு உடன்பாடு கிடையாது. மாறாக விளக்கெண்ணெய் குடித்தது போல முக சுளிப்போடு காணப்படுவான், முணுமுணுப்பான். ஏன் சில சமயங்களில் தர்க்கம் கூட செய்திருக்கிறான். இதற்கெல்லாம் அம்மா அசரமாட்டாள். பிள்ளையாண்டான் போகிற காரியம் உருப்படியாக நடக்க வேண்டுமே என்கிற ஒரே குறிக்கோளோடு புன்முறுவலுடன் அனைத்தையும் பொறுத்து கொள்வாள். ஒரு தடவை ரகு MBA pass செய்த கையோடு LICயில் செக்ஷன் ஆஃபீஸர் போஸ்டுக்கு இன்டர்வியூ கார்டு வந்திருந்தது. அவன் புறப்படும் சமயம் தெருவையே அடைத்து கொண்டு பாட்டிகள் ஊர்வலம் ஒன்று வர பற்றி கொண்டு வந்தது அம்மாவுக்கு. நேரம் காலம் தெரியாம வந்து இப்படி கழுத்து அறுக்கிறதுங்கள இதுகள் ஊர்வலம் நடத்தலேன்னு யார் அழுதா? மனதுக்குள் வெதும்பினாள். அந்த ஊர்வலம் தங்கள் வீட்டை தாண்டி 50 அடி தூரம் கடந்த பின்புதான் அம்மாவுக்கு மூச்சே வந்தது. அதன் பிறகு உள்ளே நுழைந்து ஒரு டம்ளர் தண்ணீர் கொண்டு வந்து ரகுவிடம் கொடுத்து குடிக்கச் சொன்னாள். சகுன பரிகாரமாம். பிறகுதான் அவன் புறப்படவே அனுமதி கிடைத்தது. ஆனால் அரை மணி நேரம் அவகாசத்துக்குள் திரும்பிவிட்டான் ரகு. நல்லா சகுனம் பார்த்தேம்மா, நேரம் கடந்து போனதால் என்னால் இன்டர்வியூவில் கலந்துக்க முடியல, ரொம்பவும் வசனப்பட்டான். போடா, எதையும் மனப்பூர்வமாக செய்யணும், அப்போதுதான் பலன் கிடைக்கும். நீ அரை மனதோடு சகுனம் பார்த்தே இன்டர்வியூ கை நழுவி போயிடுச்சு வெடுக்கென்று அம்மா சொல்ல வாயடைத்து போனான் ரகு. பயல் எப்படியெல்லாம் அலைக்கழிச்சான். அப்படிப்பட்டவன் இன்னைக்கு தானாக சகுனம் பார்த்திருக்கிறான் என் துணையில்லாமல். என்ன ஆச்சு இவனுக்கு? நினைத்து நினைத்து மாய்ந்து போனாள் அம்மா.
வீட்டுக்குள் ஆள் நுழையறதுகூட தெரியாம அப்படி என்ன பலமான சிந்தனை? குரல் கேட்டு சிந்தனை கலைந்த அம்மா கோகிலாவை பார்த்ததும் வாயெல்லாம் பல்லானாள். மூத்தவள் கோகிலா வெளியூரில் வசிப்பவள். அடிக்கடி வந்து அம்மாவையும் தம்பி ரகுவையும் பார்த்து நலம் நலம் விசாரிப்பது வழக்கம். அதன்படி இன்றும் வந்திருந்தாள். வா கோகிலா, நல்லா இருக்கியா? ஊர்ல எல்லோரும் எப்படி இருக்காங்க? கோகிலா கொடுத்த பழைய பையை வாங்கியவாறு அன்பொழுக விசாரித்தாள் அம்மா. எல்லோரும் நல்லா இருக்காங்க. நீ எப்படிம்மா இருக்க? ரகுவை கூட வழியில பார்த்தேன். பேசினியா? இல்லை அம்மா, அவன்தான் காலில் சுடுதண்ணி கொட்டின மாதிரி பறக்குறானே, நின்று பேச நேரம் ஏது அவனுக்கு? அது சரி, தள்ளுவண்டியில் பழம் வாங்குறப்போ கவனிச்சேன். வீதியில் இறங்கின ரகு திரும்பி வீட்டுக்குள்ளே நுழைந்தது தெரிஞ்சது. ஒருவேளை என்னை பார்த்துட்டு நான் வர்றதை உன்கிட்ட சொல்ல வந்தேனாமா? பொட்டியில் அறைந்தாற்போல் வந்தது கேள்வி. நிலை குலைந்து போனாள் அம்மா. அப்பொழுதுதான் ஒரு உண்மையும் உரைத்தது. பொதுவாக ரகு வெளியே போய் வருகிறேன் என சொன்னான் என்றால் ஒன்று அது லைப்ரரியாக இருக்கும், அல்லது ஏதாவது ஒரு நண்பனுடைய வீடாக இருக்கும். இன்று அப்படித்தான் சொல்லியிருந்தான். சாதாரண விஷயம்தான், சகுனம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இதுவரை பார்த்ததும் கிடையாது. அப்படியென்றால்? ரகு தேவையில்லாமல் சகுனம் பார்த்த விஷயம் ஏதோ ஒன்றை தெளிவாக கோடிட்டு காட்டிவிட அம்மா வியர்த்து போனாள். மகளின் பொட்டியில்லாத முகத்தை பார்க்க திராணி இல்லை. ஆனால் வேறு வழி இல்லை. வலுவில் வரவழைத்து கொண்ட புன்னகையோடு, ஆம் கோகிலா, கரெக்டா சொல்லிட்ட. பொய் சொல்லி சமாளித்த அம்மா மனதில் முதல் முறையாக சகுனம் மீது தீராத வெறுப்பு தோன்ற ஆரம்பித்தது.